வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. சாய்ந்தாடு முருகா சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு, கோலமயிலே சாய்ந்தாடு, கொஞ்சம் புறாவே சாய்ந்தாடு. நெற்றியில் பிறந்த நித்திலமே, நீரினில் வளர்ந்த சித்திரமே, சுற்றி சுற்றி வருகின்றோம் சுந்தரமயிலே சாய்ந்தாடு. சாய்ந்தாடு முருகா சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு, கோலமயிலே சாய்ந்தாடு, கொஞ்சம் புறாவே சாய்ந்தாடு. கார்த்திகை பெண்கள் பாலூட்ட, கன்னித் தமிழால் தாளாட்ட, சீர்த்தி மிகவும் கொண்டவனே சித்திரை நிலவே சாய்ந்தாடு. சாய்ந்தாடு முருகா சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு, கோலமயிலே சாய்ந்தாடு, கொஞ்சம் புறாவே சாய்ந்தாடு. பிரணவ பொருளை அறிந்தவனே பிரம்மனை திருத்தும் பேரறிவே, சரவண பொய்கையில் வாழ்பவனே சண்முக சிவமே சாய்ந்தாடு. சாய்ந்தாடு முருகா சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு, கோலமயிலே சாய்ந்தாடு, கொஞ்சம் புறாவே சாய்ந்தாடு. தந்தைக்கு மந்திரம் சொன்னவனே தாயாய் அன்பை பொழிபவனே, மந்திர பொருளே மரகதமே மடிமேலேறி சாய்ந்தாடு. சாய்ந்தாடு முருகா சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு. அண்ணன் வயிறோ பெரிதாகும் அவனை அவனே கனியை உண்ணட்டும், பின்னால் உனக்கு உதவிடுவான் பொன்னே மணியே சாய்ந்தாடு. சாய்ந்தாடு முருகா சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு. வெண்ணெய் தருவான் மாமனுமே, வேலை தருவான் அன்னையுமே, பண்பை தருவான் அப்பனுமே, பாடல் தருவோம் நாங்களுமே. சாய்ந்தாடு முருகா சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு, கோலமயிலே சாய்ந்தாடு, கொஞ்சம் புறாவே சாய்ந்தாடு. சிட்டே சிமிழே முருகையா, செந்தூர் வாழும் கந்தையா, எட்டு குடியா வேலையா, ஏரகத்துறையே சாய்ந்தாடு. சாய்ந்தாடு முருகா சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு. அன்பும் பண்பும் வளர்ந்திடவும், ஆணவம் பொய்யும் நீங்கிடவும், இன்பம் உலகில் நிலைத்திடவும் இடைக்கழி முருகா சாய்ந்தாடு. சாய்ந்தாடு முருகா சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு. அப்பா முருகா வடிவேலா, ஔவை பாட்டி மயங்கிடவே, செப்பிடு வித்தை செய்தவனே தூர்க்கனியே சாய்ந்தாடு சாய்ந்தாடு முருகா சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு. தாமரை மலரில் தவழ்ந்தவனே, தாத்தா வேஷம் போட்டவனே, கூவும் சேவல் கொடியுடையாய் குங்கும சிமிழே சாய்ந்தாடு சாய்ந்தாடு முருகா சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு. கோபக்கார முருகையா, குணமே உந்தன் உருவமையா, பாவம் தீர்த்து எங்களை உன் பக்கம் சேர்த்து சாய்ந்தாடு சாய்ந்தாடு முருகா சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு. தாளம் மேளம் போட்டிடுவோம், தன்னான பாட்டு பாடிடுவோம், வேழமுகனின் இளையோனே வேதப் பொருளே சாய்ந்தாடு சாய்ந்தாடு முருகா சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு. அப்பன் காதில் மந்திரத்தை அழகாய் சொன்ன முருகையா, இப்போ இங்கே எங்களுக்கு இன்பம் தரவே சாய்ந்தாடு சாய்ந்தாடு முருகா சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு. பாலும் பழமும் ஊட்டிடுவோம், பன்னீர் குளியல் செஞ்சிடுவோம், வேலும் மயிலும் கொஞ்சிடவே விழிகள் மயில சாய்ந்தாடு சாய்ந்தாடு முருகா சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு. கோல மயிலே சாய்ந்தாடு, கொஞ்சம் புறாவே சாய்ந்தாடு. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா.